புத்தாண்டு வாழ்த்துக்கள், சித்திரை திருநாள் வாழ்த்துக்கள் எல்லாருக்கும். எல்லாரும் சாப்பிட்டீங்கல்ல? சாப்பிடலையா? அம்மா சாரி, எனக்கு சாப்பிட சாப்பிட்டு வர வேண்டியதானே? சாப்பிட்டு வரீங்களா? நான் வெயிட் பண்ணிட்டா?
இல்ல உங்களை பார்க்க ஆர்வத்துல வந்தோங்கம்மா. நீங்க வரேன்னு சொன்னா ஒரு ஆர்வத்துல எல்லாம் வந்துட்டோம்.
சரி சரிக்கா சரிக்கா. நானும் இன்னும் சாப்பிடல, இனிமேதான் போய் சாப்பிடணும். இது நம்ம நான் அதனால நீங்களா நிறைய பேர் சாப்பிடாம இருக்கீங்க, அதனால ரொம்ப நேரம் பேசல. நான் வந்து உங்ககிட்ட வாக்கெல்லாம் இல்லக்கா, நான் வாக்கு கேட்க வரல. உங்ககிட்ட போய் நான் எப்படி வாக்கு கேட்கறது? கோச்சிக்க மாட்டீங்க என்கிட்ட. நம்ம எல்லாம் நீங்கெல்லாம் நம்ம சின்னலாம் மாம்பழம், நீங்க எல்லாம் மாம்பழத்துக்கு ஓட்டு போட்டு போறீங்க. நான் சொல்றது என்னன்னா, நீங்க எல்லாம் போய் மத்தவங்க உங்களுக்கு தெரிஞ்சவங்க உங்க கிட்ட இருக்கவங்க எடுத்து சொல்லுங்க, நம்ம கிட்ட ஒரு நல்ல வேட்பாளர் இருக்காங்க. சௌமியா அன்புமணி வந்து புதுசு கிடையாது, உங்க எல்லாருக்குமே தெரியும். கண்டிப்பா ரெண்டாயிரத்தி பதினாலுல எங்க எல்லா இடத்துக்கும் வந்திருக்காங்க, தெரு தெருவா வந்திருக்காங்க, பாத்திருப்பீங்க அவங்கள. அன்புமணி அவங்க வந்து நீங்க அன்புமணி அவங்க மனைவி உங்க மருமக அப்படின்லாம் வைக்க முடியாது. எங்க அம்மா அப்படின்றதுக்காக நான் பேச வரல. நிஜமாவே அவங்க ஒரு நல்ல வேட்பாளர். அவங்கள வந்து நீங்க பயன்படுத்திக்கோங்க. ஏன்னா அவங்கள மாதிரி ஒரு பெண்கள் உரிமைக்காக குரல் கொடுக்கறதா இருக்கட்டும், இந்த மாவட்டம் வளரணும் அப்படின்னு குரல் கொடுக்கற ஒரு ஆள் நீங்க பார்க்க முடியாது. நான் உண்மையாவே சொல்றேன், அன்புமணி அவங்கள விட இவங்க வந்து ஒரு இன்னும் பயங்கர துடிப்பா எங்க அம்மா உருண்டு புரண்டாவது தண்ணியை கொண்டு வர வச்சிருவாங்க, தர்மபுரிக்கு வாங்கி கொடுத்துருவாங்க, பண்ணிடுவாங்க. அந்த அளவுக்கு அவங்க அந்த வெளியில இருக்காங்க. ஏன்னா எங்க போனாலும் நம்ம கிட்ட கேக்குறது தண்ணி வேணும், நம்மளுக்கு தண்ணி இல்ல, தண்ணி கஷ்டமா இருக்கு, தண்ணி கஷ்டமா இருக்குன்ட்டு தான் எல்லாருமே கேக்குறாங்க. ஒரு ஒருத்தரும் தண்ணி மட்டும் வர வச்சிருங்கன்றாங்க. ஏதாவது நம்ம பண்ணி அதுக்கு நம்மளுக்கு வந்து இந்த இந்த முறை நம்மளுக்கு அதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா நம்ம வந்து கூட்டணியில இருக்கோம், மத்தியில கூட்டணியில இருக்கோம், மூணாவது முறை அவங்க தான் வராங்க. அப்ப நம்ம போய் உரிமையா அவங்க கிட்ட கேட்டு வாங்கிக்கலாம். நம்ம இப்ப இப்ப இருக்கிறவங்க இவ்வளவு வருஷம் காவிரி ஆறு இங்கதான் ஓடுது. காவிரி ஆறு வந்து முதல்ல தொடர மாவட்டம் எது? நம்ம மாவட்டம் தான். ஆனா நம்மளுக்கு தண்ணி இல்ல. சென்னைக்கு எடுத்துட்டு போறான், காவிரி ஸ்கீம் எடுத்துட்டு போறான், மதுரைக்கு எடுத்துட்டு போறான், வைகை ஆறு மூலியமா எடுத்துட்டு போறான். ஆனா இங்க கொடுக்க மாட்டாங்களா? இங்க வந்து நீங்க உங்களுக்கு கிடையாது. ஏன்னா அவங்களுக்கு வந்து எதுக்கு பண்ணணும், இந்த மக்களுக்கு ஏன் நம்ம பண்ணணும்ன்ற ஒரு மனநிலை தான். இதெல்லாம் தப்பு. நம்ம ஐயா சின்னையா மட்டும்தான் இந்த முறை வந்து நம்ம தர்மபுரி என் ஊரு, இப்ப ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல அவர் தொடர்ல தோத்துட்டாரு. ஆனாலுமே தருமபுரியில தான் நான் எனக்கு நான் வந்து தண்ணி வந்து நான் நான் எம்பி இல்லைனா கூட நான் வாங்கி கொடுக்கணும், ஏதாவது ஒண்ணு பண்ணணும்ட்டு தொடர்ந்து இதுக்காக பேசிட்டு இருப்பாரு. மொரப்பூர் ரயில் திட்டம் எல்லாம் உங்களுக்கு தெரியும், கொண்டு வந்தாரு அவரு தான். அது எல்லாமே வந்து ஆரம்பிச்சுட்டு அவரு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல அவர் இல்லாததுனால ஒரு அஞ்சு வருஷம் சரி இவங்க கொண்டு வந்த திட்டத்தை நம்ம ஏன் அமல்படுத்தணும், இந்த மக்களுக்கு ஏன் கொடுக்கணும்னு சொல்லிட்டு அவங்க கொடுக்காம இருக்காங்க. இந்த முறை அதெல்லாம் வந்து போராடி கூட இல்ல, நம்ம கோரிக்கையா வச்சே வாங்கலைன்னா அந்த அளவுக்கு நம்ம நல்ல உறவுல இருக்கோம். மத்தியில அவங்க தான் வராங்க, அவங்க கூட நம்ம வாங்கிக்கலாம். இவங்க கிட்ட போய் தண்ணி வேணும், எங்க எங்க வீட்டுல இருக்கவங்களுக்கு வேலை இல்ல, எல்லாம் வேற வேற மாவட்டத்துக்கு போயிட்டாங்க, இங்க என்ன விவசாயம் பண்ண முடியல அப்படின்னு நம்ம யாருக்கிட்டுமே கெஞ்ச வேணாம். நம்ம உரிமையா கேட்கலன்னா நம்மளோட உரிமை, நம்ம உரிமையா நம்ம மீட்கலாம், நம்ம வாங்கிக்கலாம். அதுக்காக வந்து தினமும் பாடுபடுறாங்க. கண்டிப்பா நீங்க சௌமியா அன்புமணிக்கு அந்த வாய்ப்பு இருந்ததுன்னா கண்டிப்பா போராடி வாங்கி கொடுப்பாங்க. நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ் கொண்டு வந்தார்ல அன்புமணி, அந்த திட்டம் எல்லாம் உங்களை வந்து சேருது இல்ல, உங்களுக்கு தெரியுது. அதெல்லாம் வந்து ஒரு பெரிய திட்டம், india முழுவதுமா பண்ணிருக்காரு. அதெல்லாம் நிறுத்த முடியாது. இன்னைக்கு வந்து நூத்தி எட்டுன்னா எல்லாருக்குமே தெரியும். ஓகே, நம்ம வந்து இது வீட்டு வாசல்ல இருந்து நிக்குது. அவர் அவர் வரலனா கூட அவரோட திட்டம் உங்களை வந்து சேரும். அந்த அளவுக்கான நிறைய திட்டங்கள் இப்ப தர்மபுரியில வந்து மருத்துவ கல்லூரி பண்ணிருக்காங்க. மருத்துவ கல்லூரினால நம்ம இன்னைக்கு சிகிச்சை பண்ணணும், அறுவை சிகிச்சை ஸ்பெஷாலிட்டி, அதாவது ஹார்ட்டுக்கு கிட்னிக்கு இந்த மாதிரி ஏதாவது ட்ரீட்மெண்ட் பண்ணணும்னா முன்னாடி எல்லாம் நம்ம உடம்பு சரியில்லைன்னா ஹாஸ்பிட்டல் இருக்கும். பட் ஆபரேஷன் பண்ணணும்னா நம்ம வேற ஏதாவது ஊருக்கு போய் பண்ற மாதிரி இருக்கும், சென்னைக்கு போகணும்னு இருக்கும். இன்னைக்கு அதெல்லாம் தேவையில்லை. இன்னைக்கு நம்ம இங்க தர்மபுரியில பண்ணிக்கலாம். ஏன்னா அந்த அளவுக்கு வசதிகள் கொண்டு வந்திருக்காங்க. அதுல இன்னும் நம்ம எக்ஸ்ட்ரா நம்ம எக்ஸ்ட்ரா ஸ்பெஷாலிட்டி இன்னும் கொஞ்சம் குறைய மலிவு விலையில அதெல்லாம் நம்ம பண்றதுக்கு வந்து சௌமியா அன்புமணி இன்னும் அதை எக்ஸ்ட்ரா கொண்டு வருவாங்க, இன்னும் இன்னும் கூடுதலாக பண்ணுவாங்க. இந்த திட்டம் எல்லாம் வந்து உங்களை வந்து சேருது. ஏன்னா அந்த அளவுக்கு அன்புமணி அவர்கள் கொண்டு வந்த திட்டம் எல்லாம் பாத்தீங்கன்னா, இப்ப எலெக்ஷனுக்காக நான் வந்து உங்களுக்கு இது கொடுக்குறேன், இது நான் ஃப்ரீயா தரேன், உங்களுக்கு நான் காசு தந்துடுறேன்னு சொல்ற திட்டம் கிடையாது. எல்லாமே வந்து நம்மளோட ஃபியூச்சர், நம்மளோட பசங்களுக்கு, அவங்க பசங்களுக்கு, அவங்க பசங்களுக்கு அடுத்த நாலஞ்சு தலைமுறைக்கு இருபது முப்பது வருஷத்துக்கான தொலைநோக்கு பார்வையுள்ள திட்டம். இதை கொண்டு வந்துட்டாங்கன்னா பின்தங்கிய மாவட்டம் பின்தங்கிய மாவட்டம் நம்மள சொல்லிட்டு இருக்காங்க. அதை நம்ம மாத்தலாம். இனிமே எவனும் சொல்லக்கூடாது. இந்த election மட்டும் இல்ல, இப்ப நம்ம இன்னொரு ஒரு எல்லா நிறைய பெண்கள் நான் எங்க போனாலும் என்கிட்ட கேட்கறது வந்து இந்த மது ஒழிக்கணும், மது ஒழிக்கணும், இந்த இந்த போதைப் பொருளை ஒழிக்கணும். ஏன்னா இந்த அது ஒரு நிறைய குடும்பங்கள் வந்து சீரழிஞ்சிட்டு இருக்கு, பாழா போகுது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து அழறாங்க. நம்மளுக்கு ரொம்ப அவ்வளவு கஷ்டமா இருக்கு. இதுக்கு தொடர்ந்து குரல் கொடுக்கிற ஒரே இயக்கம் வந்து பாட்டாளி மக்கள் கட்சி இயக்கம் தான். டாக்டர் ஐயா வந்து திரும்ப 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 சொல்லிட்டு இருப்பாரு. அன்புமணியா இருக்கட்டும், சௌமியா அன்புமணியா இருக்கட்டும், இதுக்காக குரல் கொடுத்துட்டே இருப்பாங்க. விழிப்புணர்வு பிரச்சாரம்லாம் நிறைய பண்ணிருக்காங்க. வெளிநாடு ஐநா சபை வரைக்கும் போய் பேசியிருக்காங்க. கண்டிப்பா நாடாளுமன்றத்துல வாய்ப்பு இருந்தா அங்கேயும் போய் பேசுவாங்க. பெண்களோட கல்வி, பெண்கள் கல்வியில இடஒதுக்கீடு, வேலை வாய்ப்புல இடஒதுக்கீடு. இன்னைக்கு நம்ம வந்து தண்ணி வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், இங்க வந்து தர்மபுரியில மட்டும் எண்பது சதவீத மக்களுக்கு வேலை வாய்ப்பு இருக்கும். நம்ம பசங்களை எங்கேயும் அனுப்ப வேணாம், இங்கே இருக்கட்டும், இங்க இருந்து நீ வேலைக்கு போயினா சிப்காட் நிறுவனத்தை வந்து அன்புமணி மட்டும் கிடையாது, இதுக்கு முன்னாடி இருந்த எம்பியா இருக்கட்டும், இப்ப இருக்கிற எம்எல்ஏ, இவங்க எல்லாருமே சேர்ந்து சண்டை போட்டு அத்தனை வாட்டி போய் கவர்மெண்ட்ல இருக்க எல்லாரையும் சந்திச்சு சந்திச்சு சிப்காட் தொழிற்சாலைக்காக இடத்தை கையகப்படுத்திருக்காங்க, ஆரம்பிச்சிருக்காங்க. ஒரு பத்து பர்சன்ட் மேலதான் நடந்திருக்கு, அடிக்கல் நாட்டியிருக்காங்க. ஆனா முடிஞ்சிரும். அதை வந்து சௌமியா அன்புமணி வந்து அது அதெல்லாமே நீங்க அந்த பேப்பர் வச்சிருக்கீங்களா, நீங்க படிக்கிறீங்கல்ல, அவங்க என்ன சொல்றாங்க, அவங்களோட என்னென்ன திட்டம் மாவட்டத்துக்கு வச்சிருக்காங்கிறது உங்க எல்லாருக்குமே தெரியும். இந்த முறை வந்து இவங்க நம்ம நம்ம போய் எங்களுக்கு பத்திரம் கொடுங்க, எங்களுக்கு தண்ணி கொடுங்க, வேலை கொடுங்கன்ட்டு யாருமே கெஞ்ச வேணாம், நம்ம கேட்டு வாங்கிக்கலாம். நம்ம அதெல்லாம் வரணும்னு வச்சுக்கோங்களேன். இப்ப இப்ப நம்ம மது ஒழிக்கணும், இல்ல போதைப் பொருளை ஒழிக்கணும், நமக்கு இடஒதுக்கீடுன்னா நம்ம ஆட்சிக்கு வந்தா மட்டும்தான் முடியும். இவங்களை நம்பிலாம் யாரும் நம்மளுக்கு கொடுக்க போறது கிடையாது. உண்மையாவே அவங்க பண்ண பண்ண மாட்டாங்க. நம்ம அவங்க எதுக்கு நம்ம பண்ணணும்னு நினைக்கிறாங்க. இவ்வளவு நாள் இருந்தாங்களே, பண்ணிருக்கலாம்ல. ஐம்பது வருஷம் அவங்க தான் ஆட்சியில இருந்தாங்க, பண்ணிருக்கலாம்ல. ஏன் பண்ணல? ஏன்னா அவங்களுக்கு மனசு இல்ல பண்றதுக்கு. மனசு இருந்து நம்ம தொடர்ந்து நம்மளும் சரி இவங்க பண்ணுவாங்க, அவங்களுக்கு நம்ம ஆதரவு கொடுப்போம், இவங்க பண்ணுவாங்க ஆதரவு கொடுப்போம்ட்டு தான் நம்ம போறோம். மக்களுக்காக தான் பண்றாங்க. ஆனா எங்க பண்ண மாட்டாங்க. அதனால இதெல்லாம் நீங்க மனசுல வச்சுக்கோங்க, நம்ம ஆட்சிக்கு வரணும்.
பாட்டாளி மக்கள் கட்சி இல்லாம ஆட்சி tamilnadu அமைக்க முடியாது. நம்ம உங்களுக்கு காமிக்கணும். அப்ப மட்டும்தான், நம்ம வந்தா மட்டும்தான் நம்ம போய் யாரையும் வேணாம், நம்மளே கையெழுத்து போட்டு நம்ம வாங்கிக்கலாம். அந்த அளவுக்கு நீங்க எல்லாம் உங்க ஆதரவு அதுக்கெல்லாம் தேவை. இந்த election ல, அடுத்த election லயுமே சரி, இந்த election தான் அதுக்கு முன்னோடி election. இதுல ஜெயிச்சு நம்ம அனுப்புனாதான் நம்ம கட்சிக்கு ஒரு பெரிய அங்கீகாரம் கிடைக்கும். அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நம்மளால ஆட்சி அமைக்க முடியும். நம்ம அதுக்காக வழி வகுத்துட்டு இருக்காங்க. அன்புமணி அவர்கள் வந்து இந்த election ல அவரோட இலக்கு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. அதனால நீங்க மனசுல வச்சுக்கோங்க. ஏன்னா அப்ப நம்ம மாம்பழத்துக்கு வாக்களிச்சா மட்டும்தான் நம்ம மக்களுக்கு பண்ணணுன்ற ஒரே மனசு பாத்தீங்கன்னா டாக்டர் ஐயாக்கு மட்டும்தான் இருக்கு, சின்ன ஐயாக்கு மட்டும்தான் இருக்கு, அது அன்புமணி சௌமியா அன்புமணிக்கு மட்டும்தான் இருக்கு. அதெல்லாம் நீங்க மனசுல வச்சுக்கோங்க. இந்த election வந்து ரொம்ப முக்கியம். அவன் அவன் நான் காசு கொடுக்குறேன் இது பண்றேன்னு தான் சொல்லுவான். நீங்க அதை வாங்கிக்கோங்க. ஏன்னா அது யார் காசு தெரியுமா? உங்களுக்கு வர வேண்டிய காசு. உங்களுக்கு உங்ககிட்ட இருந்து கொள்ளையடிச்சு உங்ககிட்டயே கொடுத்து எனக்கு ஓட்டு போடுங்கன்னு அவன் கேக்குறான். ஆஹ் ரொம்ப தவறு அதெல்லாம். அது மாதிரிலாம் நம்ம பண்ணல. நம்ம வந்து மக்களுக்கான ஒரு நம்ம திட்டங்கள் தான் வச்சிருக்கோம். இந்த இந்த மாவட்டம் வளரணுங்கிற ஒரே நோக்கம் தான் நம்மளுக்கு, வேற எந்த நோக்கமும் கிடையாது. ஆஹ் நான் அம்மா எங்க அம்மா ஓட்டு போடுங்க அவங்களை எம்பி ஆக்குங்கன்னா நான் பேச வரல. நான் வந்து நிறைய உங்களுக்கு அது தெரியல, அவங்கள பத்தி நிறைய பேருக்கு தெரியாது, உங்களுக்கு வந்து சேரல. அதனால அவங்கள பத்தி உங்ககிட்ட சொல்ல வந்திருக்கேன். நீங்க உங்களை பயன்படுத்திக்கோங்க. நான் வந்து எங்க அம்மா வந்து நீங்களா தான் அவங்கள ஜெயிக்க வைக்கணும். உங்களை நம்பிதான் இருக்காங்க, நீங்க தான் ஜெயிக்க வைக்கணும். ஜெயிச்சுட்டாங்கன்னா இங்கதான் இருப்பாங்க, நீங்க தான் அவங்கள பாத்துக்கணும். உங்களை நம்பிதான் நான் எங்க அம்மா விட்டுட்டு போறேன். திரும்ப நான் வந்துட்டே இருப்பேன். எங்க அம்மாவை பார்க்க நான் தான் தருமபுரி வரணும், அவங்க அங்க வரமாட்டாங்க, நான் இங்கதான் வருவேன், உங்களை வந்து பார்ப்பேன். அதனால நான் ஜெயிச்சதுக்கு அப்புறம் கண்டிப்பா நாங்க எல்லாம் திரும்ப வருவோம், குடும்பத்தோட வரோம். நீ இருந்தாலும் நான் ஒரு வாட்டி கேட்டுக்கிறேன், நீங்க எல்லாம் அந்த முறை மாம்பழ சின்னத்துக்கு வாக்களிங்க, பாட்டாளி மக்கள் கட்சிக்கு வாக்களிங்க. சௌமியா அன்புமணியை பெரிய மிகப்பெரிய வெற்றி பெற்று டெல்லிக்கு அனுப்பி வைக்கணும். ஆஹ் உங்க கையில தான் இருக்கு, நீங்களா தான் அதை சேர்த்து செய்யணும். நன்றிமா, நன்றி.
நமது சின்னம், நமது சின்னம், நமது சின்னம்.
மாம்பழம் மாம்பழம் மாம்பழம்.
மாம்பழத்துக்கு ஓட்டு போடுவீங்களா? சௌமியா அன்புமணியை ஜெயிக்க வைப்பீங்களா? ஜெயிக்க வைங்க.
நன்றி நன்றிமா.
தண்ணி வாங்கி சாப்பிட்டு.